ஜூன் மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி எட்டு நான்கு. என்றும் வாழும் எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எந்நாளும் எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களை வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்தி உமக்கு துதி பாடல் பாடுவதற்கு இந்த அருமையான காலை வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமாக வந்திருக்கின்றோம். அப்பா, நீர் எங்களை நேசிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இரு கரம் விரித்து எப்போதும் எங்களுக்காக காத்து கொண்டிருப்பவரே, உமக்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது கொண்ட கருணைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் மூலம் தகப்பனே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஒரு வழிகாட்டியாக இருப்பதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தாய் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த முதல் வெள்ளியிலே இயேசுவே நீர் எங்களோடு ஆண்டவரே பேச இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, உம்மோடு பாடுகளோடு ஆண்டவரே நாங்களும் எங்களுடைய பாடுகளை ஆண்டவரை இணைத்து ஆண்டவரே உம்மோடு நாங்கள் ஆண்டவரை சுமப்பதற்கு நீர் எங்களுக்கு தேவையான எல்லா சக்தியையும் கொடுப்பீராக. அப்பா, எங்களுடைய வேதனைகள் சோதனைகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் ஆண்டவரை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கான அந்த மனப்பக்குவத்தையும் ஆண்டவரே எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற காலத்திலே எப்போதும் ஆண்டவரை உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாகவும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. அன்பு தகப்பனை, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுத்து தகப்பனே அப்பா நீர் விட்டு சென்ற தகப்பனே இந்த இறையாட்சி அவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே குடும்பங்கள் மூலம் தகப்பனே ஆண்டவரே கடை எல்லை வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய நற்செய்தியை பரப்புவதற்கான அவரை எல்லா ஆண்டவரே கூடவே இருந்தவர்களை ஆசீர்வதிப்பீராக. அன்பு தகப்பனே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே தான் தோன்றித்தனமாக தகப்பனே ஆண்டவரே யாருக்குமே ஆண்டவரே ஆண்டவரே செவி கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்லதொரு இதயத்தை கொடுத்து தகப்பனே ஒரே ஒழுக்கமாக வாழ்வதற்கான ஒரே எல்லா ஆண்டவரே ஆசீர்வாதங்களையும் உமது கொடைகளையும் கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, இன்று நாளிலே இயேசுவே ஒவ்வொரு நாளும் வேதனையோடும் சோதனையோடும் தகப்பனே ஒரே உடல் வலியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பா எல்லா ஆண்டவரே நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பு தகப்பனே, ஆண்டவரே மருத்துவமனையிலே யாரும் இல்லாமல் அனாதைகளாக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே துணையாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு உடலுள்ள சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பீராக. பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் ஞானத்திலும் அறிவிலும் அவரை ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக அவரை வேதத்தை படித்து வேதத்தை அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தியானிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற காலங்களிலே இயேசுவை சரியாக பயன்படுத்துவதற்கான அறிவை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரை எல்லா பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவை கடனோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆண்டவரே ஒவ்வொரு பெற்றோரையும் ஆசீர்வதித்தவர்களுடைய கண்ணீர்களை துடைப்பீராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தீரப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே ஒரு நாளாவது தகப்பனே அவர்கள் ஆண்டவரே முழுமையான அமைதியோடு அவர்கள் வாழுவதற்கு தேவையான அருள் வரங்களை பொழிவீராக. அன்பு ஆண்டவரே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே முதியோர் இல்லங்களிலே தங்கி இருக்கின்ற எல்லா ஆண்டவரே முதியோர்களையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையை ஆண்டவரே எல்லா ஆண்டவரே எல்லாவற்றையும் மன்னித்து தகப்பனே அப்பா உம்மோடு அவர்கள் இணைந்திருக்கும்படியாக செய்தருளும். அவர்களுடைய அவர்கள் மற்றவருடைய ஆறுதலை பெற்றுக் கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவரை நல்லதொரு ஆண்டவரே வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த குடும்பத்திற்கு சமாதானமும் மகிழ்ச்சியும் ஏற்படும்படியாக செய்தருளும். தன் அன்பு ஆண்டவரே நீரே எங்களை ஆண்டவரை வழி நடத்துகின்றவர். நீர் ஒருவரே எங்களை ஆண்டவரை முற்றிலும் அறிந்திருக்கின்றவர் அப்பா. உம்முடைய அன்பை நாங்கள் சுவைத்து உம்முடைய மன்னிப்பை நாங்கள் பெற்று அதை பிறரோடு பகிர்ந்து கொள்கின்ற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.